Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று வாமன ஜெயந்தி நாள், சுபமுகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நாகர்கோவில் நாகராஜர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாகதோஷம் நிவர்த்தி செய்யும் அற்புதமான ஸ்தலம். ராகு கேது சம்பந்தமான பிரச்சனைகள் ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதனுடைய வீரியத்தை எல்லாம் குறைக்கக்கூடிய அற்புதமான மூர்த்தி, அற்புதமான ஸ்தலம். உங்கள் அனைவருக்கும் நாகராஜ சுவாமியினுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்னர் திருவோண நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று இரவு மிருகசேஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு, அதனால் இருந்த தடை தாமதமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி பிரிந்தவர்கள், ஏதோ ரீசனால் பிரிஞ்சிட்டோம், ஆனால் டைவர்ஸ் மட்டும் போகலை, திரும்ப பிள்ளைகளுக்காக ஒன்று சேரலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். மரீன் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், கெமிக்கல், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட, ஃபார்மசூட்டிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். யோகா, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, அக்குபஞ்சர் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு, எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பவர்களுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை நீங்கள் சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷப ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்குது. மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. முடிஞ்சால் இரவு நேர பிரயாணம் பயணிய பயணத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். பெண்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஏண்டா இந்த வேலையில் இருக்கோம், பேசாமல் விஆர்எஸ் வாங்கிட்டு போயிடலாமா, இல்லை வேலையே ரிசைன் பண்ணிட்டு போயிடலாமாங்கிற மாதிரி சில சூழ்நிலை அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. தீய பலன்கள் குறைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்கள் சங்கடத்தை தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் வரல, வர இன்க்ரிமெண்ட் வரல, இல்லை எதிர்பார்த்த இன்டர்னல் ட்ரான்ஸ்ஃபர் வரல அப்படின்னு மனசு கஷ்டங்களில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ரிலீஃப் தர்ற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்தவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி super market, departmental store, grocery store, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகன் நினைங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வரக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னா நமக்கு வந்து அந்த தைரியம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் மன உறுதி இருக்கணும். அப்போ தான் அந்த விஷயம் வந்து நடக்கும், வெற்றியும் பெற முடியும். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். ஐடி துறை ஊழியர்கள் உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிபிஓ கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. பூதாதிபாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரஜோதயான்னு சொல்றதுக்கு முன்னாடி ஓம சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
சிம்மராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரமாக எமர்ஜென்சியாக ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டிய விஷயங்களை உடனே பண்ணணும். எல்லாத்தையுமே அப்படி பண்ண முடியாது. ஸோ அதனால் நிதானம் தேவை. மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்கள், உங்களோட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு இஎன்டி, ஸ்கின், நியூரோ, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் உள்ள வயதானவர்களை கவனமாக பார்த்துக்க வேண்டிய நாள். கர்ப்பிணிகளும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் printing, stationery, cosmetic items, fancy items சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு, கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் வந்துடுவாங்க. இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். அதனால தான் எப்போவுமே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கணுங்கிறது. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமையும். ஆஃபீஸில் வந்து இந்த கொசி பேசுகிறவங்களோட கவனமாக இருங்க. மற்றவங்கள பற்றி பேசுகிறவங்க தான் நாளைக்கு உங்களை பற்றியும் பேசுவாங்க. அதில் மாட்டிக்காதீங்க. ஆஃபீஸ் பாலிடிக்ஸில் எப்போவுமே மாட்டிக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும். மேனேஜரை பற்றி ஏதாவது சொல்கிறது இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனை ஓம் சிம்மத்வஜாய் வித்மஹே சூலஹஸ்தாய் தீமஹே தன்னோ மாரி பிரஜோதயாதுன்னு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. மாரியம்மன் உங்களை காப்பாற்றுவாள். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி என்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள் சிலது நடக்கும். நம்ம நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். நமக்கு நல்லதே நடக்கலை அப்படின்னா சில நேரங்களில் நம்ம நல்ல மனசுல இருக்கணும். நம்மளால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு பண்ணணும். காசு பணம் இல்லைனாலும் சரீரத்தாலேயாவது ஏதாவது பண்ணணும், உதவி பண்ணணும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல்சார் தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபமும் வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நாள்.
நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருக்கணும், அவசரம் வேண்டாம். ஐடி ஊழியர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். Call centre, B P O, K P O, telecom செக்டரில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. சொந்தமாக ஒரு ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்டு, வீடு வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போல்லாம் நிறைய ஃபோர்ஜரி நடக்குது, ஏமாத்துறது, ஏமாறுறது. பெண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ஆண்கள் நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காலபைரவருக்கு நீங்கள் இரண்டு மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி என்பர்களே, நம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் பண்ணுறோம்னா அதுக்கு நம்பிக்கை தர மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்ம தொடர்ந்து பண்ணுவோம். அதில் ஒரு ப்ரோக்ரஸ் வரும். அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட அதை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு பெட்டராக பண்ணுவோம். கலைஞர்கள் வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் கூடுதலாக உண்டு. டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சயின்டிஃபிக் ரிசர்ச், கிளினிக்கல் ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. உங்களுக்கான வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுங்க. மகர ராசி என்பர்களே, முடியாதது ஒண்ணுமில்லை அப்படின்னு நினச்சிட்டு இறங்க வேண்டிய நாள். என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு இருங்க. ஆண்டவன் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும், சில விஷயங்கள் நாளைக்கு நடக்கும். ஆனால் ஏதோ ஒரு நாள் நடந்தாகும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் இருக்க வேண்டிய நாள். பேக்கரி நடத்துபவர்கள், tiffin centre, hotel, restaurant, lodge, resort நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள்.
ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணுறோம், இன்னொரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணணும், இன்னொரு ஃப்ரான்ச்சைசி எடுத்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருந்தால் ரிஸ்க் எடுக்கலாம், இல்லைன்னா இருக்கிறத பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற வஸ்திரம் அல்லது புடவை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்பராசி என்பர்களே, நல்ல சிந்தனை வரக்கூடிய நாள். ஒரு விஷயத்தை பண்ணணும்னா நல்ல ஐடியாஸ் வரணும். இப்போ தான் பிளான் பண்ணலாம், எக்ஸிக்யூட் பண்ணலாம். இல்லைன்னா சும்மா ஏனோ தானோன்னு பண்ணிட்டு போகணும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். மீடியாவில் பணிபுரிபவர்கள், டிவி ஆங்கராக, ஆர்ஜேயாக, விஜேயாக, ஜேர்னலிஸ்டாக இருப்பவர்கள், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், கேமராமேனாக, ஃபோட்டோகிராஃபராக, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், டேட்டா அனலிஸ்டாக இருப்பவர்கள், டேட்டா வேர்ஹவுசிங் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சனாய வித்மகே, ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜா இதுமே தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். குடும்பத்திலேயோ ஆஃபீஸ்லேயோ கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். சில நினைய சில விஷயங்கள் வந்து நம்ம விரும்ப மாட்டோம், ஆனால் வேற சூழ்நிலை அப்படி அமையும். காதல் விஷயத்தில் ஆண்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, டெய்லராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோல்சேல் வியாபாரம், எஃப்எம்சிஜி வியாபாரம், மளிகை கடை வைத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.